மகளிர் உலகக்கோப்பை வெற்றி, ஒவ்வொரு வீரருக்கும் பரிசு தொகை எவ்வளவு? நேற்று இந்திய மகளிர் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு முக்கியமான நாளாக மாறியுள்ளது. நவி மும்பையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒருநாள் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையிலான இந்திய அணி முதல் முறையாக உலகக்கோப்பை சாம்பியன் பட்டத்தை வென்று வரலாறு படைத்துள்ளது. வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றிக்கு பிறகு இந்திய அணி மீது பணமழை பொழிந்து வருகிறது. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் மற்றும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் ஆகிய இரண்டும் இணைந்து இதுவரை மகளிர் கிரிக்கெட் கண்டிராத மிகப்பெரிய பரிசு தொகையை அறிவித்துள்ளன. மகளிர் கிரிக்கெட்டின் வளர்ச்சியை பறைசாற்றும் விதமாக இந்த உலகக்கோப்பை தொடருக்கு ஐசிசி வரலாறு காணாத வகையில் மொத்தமாக பதிமூணு புள்ளி எட்டு எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது சுமார் நூற்றி இருபத்தி மூணு கோடி பரிசு தொகையாக அறிவித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வழங்கப்பட்ட தொகையை விட கிட்டத்தட்ட நான்கு மடங்கு அதிகமாகும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற ஆடவர் உலகக்கோப்பையின் பரிசு தொகையை விடவும் இது அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மொத்த பரிசு தொகையிலிருந்து உலக சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணிக்கு நாலு புள்ளி நாலு எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள், சுமார் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு கோடி ரூபாய் வழங்கப்படும். இறுதிப் போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்த தென்னாப்பிரிக்க அணிக்கு இரண்டு புள்ளி ரெண்டு நாலு மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது சுமார் பத்தொன்பது புள்ளி எட்டு கோடி ரூபாய் கிடைக்கும். ஐசிசியின் பரிசு தொகையை தாண்டி உலகில் மிகப்பெரிய பணக்கார கிரிக்கெட் வாரியமான bcci இந்திய மகளிர் அணிக்கு ஜாக்பாட் பரிசை அறிவிக்க திட்டமிட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட்டில் பாலின சமத்துவத்தை நிலைநிறுத்தும் இது ஒரு முக்கிய நடவடிக்கையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய ஆடவர் அணிக்கு வழங்கப்பட்டதைப் போலவே மகளிர் அணிக்கும் நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் போனஸாக வழங்க bcci ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முடிவு எடுக்கப்பட்டால் இந்திய மகளிர் கிரிக்கெட்டில் இது ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கமாக அமையும்.